Excuse me madam, உங்க போர்ஷன் காலியா இருக்குன்னு. ஓ சாரி, உங்க பக்கத்து போர்ஷன் காலியா இருக்குன்னு, சாவி கூட உங்ககிட்ட தான் இருக்குன்னு ஹவுஸ் ஓனர் சொன்னதால இங்க வந்தேன். ஆ, பை the by, என் பேர் மோகனகிருஷ்ணன். எல்லாரும் என்னை செல்லமா மோகனான்னு கூப்பிடுவாங்க. அரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஃபோன் பண்ணது கூட நான் தாங்க.
நீங்க போங்க, நான் சாவி எடுத்துட்டு வரேன்.
சரிங்க.
ம் ம் இன்னும் எந்திரிக்கலையே, காஃபி கூட ஆறிப்போச்சு.
ஏனுங்கம்மா காப்பி ஆறி போச்சுங்களா?
எதைத்தான் சூடா வாங்கினாரு உங்க முதலாளி?
சுட சுட இருக்கிறப்பவே ருசி பார்க்கணும், அப்பதான் சுகமா இருக்கும்.
போதும், வாயை மூடிட்டு வேலையை பாரு.
ம்.
அம்மா இன்னும் வரலையே.
வருவாங்க இருடி.
சாரி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. வாங்க வீட்டை பார்க்கலாம்.
பரவாயில்லைங்க, இவதான் என் ஒய்ஃப் ராதா.
வணக்கமுங்க, உங்க பேரு என்னங்க?
ஜூலி.
ஜூலியா? விசித்திரமா இருக்குங்க உங்க பேரு. எங்க ஊர்ல ரெட்டியார் வீட்டு குட்டி நாய் பேரு கூட ஜூலி தானுங்க. நல்லா முத்தம் கொடுக்குங்க.
என்னடி பேசுற? சாரிங்க, இவ சுத்த பட்டிக்காட்டு பொண்ணு, எப்படி பேசணும்னே தெரியாது.
பரவாயில்லைங்க.
ஜூலி அக்கா, வீடு வெளியில பிரமாதமா இருக்குதுங்க. உள்ள கூட அப்படியே இருக்குங்களா?
ஆ, வாங்க பார்க்கலாம்.
பார்க்கலாங்க.
வாங்க வாங்க.
ஆ
இது ஹால், அது kitchen, dining hall,
ஆ
அம்மா அம்மாடி அம்மாடியோ, எவ்வளவு பெரிய ஹாலு!
sit out.
இந்த ஹால்ல ஓடி பிடிச்சு கூட விளையாடலாம் போல இருக்கு.
ஓடி பிடிச்ச என்னடி, தூக்கி பிடிச்சு கூட விளையாடலாம்.
உங்களுக்கு அந்த ஆட்டம் கூட தெரியுமா?
ஓ தெரியுமே,
அப்படின்னா நீங்க குனிங்க, நான் தூக்குறேன்.
அது நல்லா இருக்காது, நீ கூட நான் தூக்குறேன்.
தூக்குங்க.
ஆ
நிறுத்துங்க உங்க விளையாட்ட, இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்கு.
ஓ
வாங்க.
சரிங்க, வா.
ஐயோ, எவ்வளோ பெரிய சாப்பாட்டு பலகை! இப்ப நான் என்ன செய்யறேன்னா மாமா, முருங்கைக்காய் சாம்பாரை கொண்டு வந்து இங்க வச்சா அப்ப நீங்க என்ன பண்ணுவீங்க?
ம், நானா உன் பின்னாடி வந்து எப்படி கைய போட்டு அப்படியே உன்னை கட்டி பிடிச்சி குறுக்கு சிரித்தவளே, என்ன குங்குமத்தில் கரைச்சவளே, கொஞ்சம் மஞ்சள் தேய்ச்சி குளிக்கையில் என்ன கொஞ்சம்
அப்ப நான் ஏச பாட்டு பாடுவேன் மாமா.
எப்படி
உப்பு கருவாடு ஊற வச்ச சோறு ஊட்டி விட தோணுது உனக்கு, முத்தமிட்டு நெத்தியில மார்புக்கு மத்தியில.
அது சூப்பர் டி.
போதும், நிறுத்துங்க. நான் இருக்கேங்கிறதே மறந்துட்டீங்களா?
அது மாமோய் படிக்க.
எதுடி? அதானே
என்னது?
பெட்ரூம்ங்க.
ஓ, அதுவா?
ஆ, அதுதான் காட்டுங்க.
வாங்க காட்டுறேன்.
அதுக்கு எதுக்குடி வெக்கப்படுற? போ. ம்
ம்,
ஆமா மாமா, எவ்வளவு நல்லா இருக்குது இந்த ரூமு. எவ்வளவு அழகா இருக்கு இந்த கட்லு மாமோய், இந்த கட்லு பூ மாதிரி இருக்குதுங்க.
என்ன உன் உடம்பு விடவா?
போங்க மாமா, வெக்கமா இருக்கு.
ஐயோ, என்ன வெட்கம்! இனி பொறுக்க முடியாது, என்னால தாங்க முடியாது.
ஆ, என்னங்க கொஞ்சம் இருங்க.
சாரி
அது சரி, இந்த வீடு பிடிச்சிருக்கா?
நல்லா பிடிச்சிருக்குதுங்க.
ம்,
மேடம், இந்த போர்ஷன் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஓகே.
நாளைக்கே கூடி வந்துடுறோம்.
ம்.
வா. ம், வா வாடி.